அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை விருச்சிக ராசி நேர்களே, விருச்சிக லக்ன நேர்களே, இந்த குரு வக்ரக பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு விருச்சிக ராசி நேர்களுக்கும் குரு யோக பெயர்ச்சியாகவும் பணமழையும் பொருளாதாரமும் கண்டிப்பாக முன்னேற்றப் போகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் திடீரென்று அவருக்கு ஒரு யோகம் வருகிறது, அப்போ சடனாக அவரோட வாழ்க்கையே மாறுது அப்படின்னா அங்கே குரு நல்லா இருக்காருன்னு அர்த்தம். காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசி இந்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் வக்ரகமாகிறார். அக்டோபர் மாதத்துலேருந்து நாலு மாதம் இருக்கார். ஸோ இந்த நாலு மாதமும் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது பெரிய ஒரு பாசிட்டிவாக இருக்க போகுது. இந்த நேரத்தில் உங்களுக்கு மனசில் நினைச்ச சில விஷயங்கள் உடனே நடந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அதை விட தாண்டி நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் திருப்பு முனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்க்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் என்னால் முடிந்த சிறு உதவியாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன செஞ்சிருவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு வக்ரக பயிற்சி உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரகமாக இருக்கார், இல்லை குரு தசை நடக்குது, புத்தி நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த விதமான மறைமுக கெடுதல்களும் பண்ணாமல் இருக்க உங்களுக்கு நானே பிரார்த்திக்கிறேன். மூணு கோவில் போகிறேன். முதல் ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆலங்குடி குரு பகவான், இரண்டாவது ஸ்தலம் திட்டை குரு பகவான், மூன்றாவது ஸ்தலம் காஞ்சி காமாட்சி அம்மன் திருத்தலம். இந்த மூன்று ஸ்தலங்களுக்கும் சென்று விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்றமும் மேம்பட வேண்டும் என்று கண்டிப்பாக உங்களுக்காக பிரார்த்திக்க போறேங்க. அனுஷ நட்சத்திரமாக இருக்கட்டும், விசாக நட்சத்திரம் நான்காம் பாதமாக இருக்கட்டும், அதே மாதிரி கேட்ட நட்சத்திரமாக இருக்கட்டும், அதிபதியாக உடையக்கூடிய செவ்வாய் நேர்களே, நீங்கள் வாழ்க்கையில் வளம் பெற வேண்டும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும், உங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் வெற்றியடைய வேண்டும் அப்படின்னு தான் இந்த பரிகாரங்களை நானே செய்ய போகிறேன். ஸோ உங்கள் பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள். சரி, இந்த குரு வக்ரக பயிற்சி எப்படி இருக்குங்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த குரு வக்ரக பயிற்சி நீங்கள் ஆர்வமாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, முதல் விஷயம் உங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். மோசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப வேதனைப்பட்டு, வாழ்க்கையில் பல விஷயங்களை சிரமப்பட்டு, மனது ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி துன்புறுத்தப்பட்டு, உங்கள் மனசாட்சி உங்களை வெறுத்து தள்ளுற அளவுக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கும்.
யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக நம்பாத நீங்கள், யாருடைய பேச்சையும் அதிகமாக கேட்காத நீங்கள், தலை குனிந்து சில இடத்துல மானம் மரியாதை கூட இழந்து விட்டு வாழ்க்க வேண்டி வாழ வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறீங்க பாருங்க. அந்த காரணம்தான் உங்களை இந்த அளவுக்கு மாற்றிருக்கு. உடலாலும் பிரச்சனை, உள்ளத்தாலும் பிரச்சனை, ஃபிசிக்கலி ஃபெயில்டு, மென்டலி ஃபெயில்டு, ரெண்டுமே என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றத்தையும் வேதனையும் வருத்தத்தையும் உண்டாக்கும். எல்லாருக்குமே பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்காது. வேலை வாய்ப்பில் பிரச்சனை, வேண்டிய எல்லா விஷயங்களையும் பிரச்சனை, கூட வாழ்க்கை துணையோட பிரச்சனை, கூட பிறந்தவங்களோட பிரச்சனை, சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்மளை புரிஞ்சிக்காத குழந்தைகளுடன் பிரச்சனை, தாய் தகப்பனுடன் தேவையில்லாத மன வருத்தம், ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம், சாதாரண விஷயம், ஒரு நூறு சென்ட்டு கூட நூறு ஏக் நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கூட இல்லாத விஷயம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய அசிங்கத்தை உண்டாக்கிருச்சு, எவ்வளோ பெரிய வேதனையை உண்டாக்கிருச்சு. ஒரு பர்ஃப்யூம் வாங்குறதுலேருந்து, ஒரு சோப்பு வாங்குறதுலேருந்து, ஒரு ப்ரஷ்ஷு வாங்குறதுலேருந்து உங்கள் வாழ்க்கையை எப்படி உங்களை திரும்ப வச்சிருச்சு. எதையும் துணிந்து ரொம்ப கரெக்டாக செய்யக்கூடிய நீங்கள், எதையும் யோசித்து கிளியராக செய்யக்கூடிய நீங்கள் இப்போ இந்த சுச்சுவேஷனுக்கு வந்து நிற்கிறீங்கன்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய வேதனைகளுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு வாழ்க்கையில திருப்பி போட்டுருச்சுன்னு சொல்லலாம். அதுவும் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் மூணு மாசமும் விருச்சிக ராசிக்காரங்க பட்ட கஷ்டம் சொல்லி மீள முடியாது. அவ்வளவு கஷ்டம். தன்னோட லைஃப்ல எந்தெந்த விஷயங்கள் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறோமோ அந்த விஷயமே உங்களை என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கும். நிம்மதி தூக்கம் இல்லாமல் இருக்கும், யாரும் நம்மளை புரிஞ்சுக்கலன்னு தோணும், சாப்பாடு வெறுத்து போயிடும், நம்மளை சுற்றி உள்ளவங்க மேலே சில வெறுப்பான விஷயங்கள், சில ஏனோ தானோ வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரே விஷயம்தான், தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படும் நீங்கள் உங்களை தொலைத்து விட வேண்டும் என்று நினைத்து சுற்றக்கூடிய நபர்கள், சுற்றி உள்ளவங்க அத்தனை பேரும் பொறாம. நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, நீங்கள் நல்லா வாழ்றீங்கன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. அன்பை கொடுத்து அன்பை எதிர்பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிகள்கிட்ட அன்பை கொடுத்து உங்களை ரொம்ப காயப்படுத்துகிறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்க. உண்மை அப்படிங்கிறதுக்கூட வலி என்னன்னு தெரியாமல் இருக்காங்க. ஒரு உடம்பு சரியில்லை, மனசால வலிக்குது, ரொம்ப தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு, பேசி ஆறுதலாக ரொம்ப நாள் ஆச்சுன்னு நீங்கள் ஏங்குறத தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட லைஃப்பை வேற மாதிரி கொண்டு போகிறாங்க பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
விருச்சிக ராசியுடைய ராகுவுடைய இடமும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குலதெய்வத்துடைய அருளையே தடுத்து விட்டுருவார். செவ்வாய் எட்டில் அமர்ந்திருக்கிறார். இது ஒரு விதத்துல லாபத்தை ஏற்படுத்தும். இந்த குரு வக்ரக பயிற்சி உங்களுக்கு மூன்று விதங்களில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறார். இப்ப நான் சொன்ன நிறையா பிரச்சனை, வெளிநாடு பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, பெண்களுக்கு ஆண்களாலும் ஆண்களுக்கு பெண்களாலும், ஏன் பெண்களுக்கே சில பெண்களாலும் பிரச்சனை. நம்ம ரொம்ப நம்பி உண்மையாக ட்ரஸ்ட்டாக இருக்கிறவங்கள்ட்ட அந்த ட்ரஸ்ட்டை உடைச்சி நம்ம முட்டை வேதனையும் வலியும் காட்டுறாங்க பாருங்க. அப்போ என்ன தோணும்? நம்ம ஏன் உண்மையாக இருந்தோம், நம்ம ஏன் இவ்வளோ தூரம் பாசமாக பழகினோம், நம்ம இவ்வளோ தூரம் ஏங்கினோமே, நம்மளோட ஏக்கம் அவங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு, நம்மளுடைய வேல்யூ புரியாமல் போயிடுச்சோன்னு நம்ம யோசிக்கிறோம் பாருங்க. இதெல்லாம் தான் காரணம். உங்களுக்கு உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த குரு வக்ரக பயிற்சியில் பணமழை கண்டிப்பாக பொழிய போகிறது. ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி, ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், ஒரு கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடித்த மாதிரி சார். நீட் தேர்வில் எழுதி மார்க் எழுதி சும்மா உட்காந்துருக்கணும், திடீர்னு நீட் சீட் கிடச்சுன்னா எப்படி இருக்கும்? அரசாங்க தேர்வுக்கு வழியே இல்லாமல் திடீர் இருந்தவன் திடீர்னு அரசாங்க துறையில் ஒரு பெரிய முக்கிய பொறுப்பில் போனால் அப்படி அமைச்சர் அப்படிங்கிற அளவுக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்புள்ளவர்கள். இந்த குரு பயிற்சியில் உங்கள் பதவிகளில் மாறுபாடுகள் ஏற்படலாம். பல ஊர் டிரான்ஸ்ஃபர் ஆகலாம். உங்கள் பெயர், மதிப்புகள், மரியாதைகள் உயரும். அந்தஸ்து அதிகமாகும். வீடு கட்டுவீர்கள், சொந்தமாக நிலம் வாங்குவீர்கள். வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழிலில் அபிவிருத்தி, பொருளாதார முன்னேற்றம், கடன் குறைத்தல், கடன் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இல்லாமல் இருத்தல், வச்ச அடகு வச்ச பொருளை மீட்டு வந்துடுவீங்க. குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை, பிடித்த கல்லூரி, பிடிச்ச பாடப்பிரிவு. இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் அவ்வளோ பெஸ்ட்டாக சூப்பராக அமையுங்க. நல்ல வேலை வாய்ப்பு. மாதம் மாதம் ஒரு வேலைக்கு போகிறோங்கிறது முக்கியம் இல்லை, கை நிறைய சம்பளம் வாங்குறோங்கிறது முக்கியம் இல்லை. மாதம் மாதம் அந்த சம்பளம் நமக்கு நிற்கிற மாதிரி ஒரு அமைப்பு. வீட்டு பக்கத்துலேயே ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறது எப்படி, வெளிநாட்டில் போய் ஒரு லட்ச ரூபா வாங்குறது எப்படி, இந்த மாதிரி எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு சேர்ந்து அமையுது பாருங்க. இதுதான் குரு வக்ரக பயிற்சி. வெளிநாடு வேலை வாய்ப்புகள், மனதிற்கு பிடித்தவர்களுடன் பேச்சுவார்த்தை, திருமணம், குழந்தை பாக்கியம். ஏன் ஒருத்தவங்களோட வாழ்க்கையில இரண்டாம் திருமணம், இரண்டாவது காதல் அமைப்பு, இரண்டாவது விஷயங்கள் அப்படிங்கிற எந்த விஷயங்கள் இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் பாசிட்டிவாக உங்கள் லைஃப்பில் நடக்க வேண்டியது இருக்குது, சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் நடக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா நடக்கும்.
உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் நன்கு இருக்கும். பணம் கொடுக்கறது வாங்க கண்டிப்பாக நிற்கும். பிரச்சனைகள், மன வருத்தங்கள், தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள், பணத்தை போட்டு ஏமாந்தவங்க, பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க, அன்பை கொடுத்து ஏமாந்தவங்க, உடலை கொடுத்து ஏமாந்தவங்க, என்ன வேணா சொல்லலாம். உங்களுடைய மருத்துவ செலவுகள் குறையும். எல்லா பிரச்சனையிலேருந்து ஒரு சுமூகமான காலகட்டம் வரும். ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தை லாபஸ்தானத்தை குரு வக்ரமாய் பார்க்கிறார். லாபம் அதிகரிக்கும். லக்னாதிபதியை பார்க்கிறார் ஏழாவது பார்வையாக. அதனால் என்ன ஆகும்னா திடீர் அப்படின்னு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கூட இருந்தால் கூட அது சரியா போயிடும். முயற்சிகள் அதிகமாகும். ஸ்பீடு இருக்குங்க. வக்ரம்னாலே ஒரு ஸ்பீடு இருக்கும். திடீர் திருமணம் நடக்கும். திடீர்னு இருக்கக்கூடிய நல்ல பிரச்சனைகள் சால்வ் ஆகி எல்லாமே நண்பர்கள் ஆவாங்க. உங்களுக்கு இது அருமையான காலகட்டம். இந்த ஸ்பீடில் அவசர முடிவுகள் மட்டும் எடுத்துடாதீங்க. இந்த ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி எது எந்த விஷயம் ரொம்ப ஸ்பீடாக நடக்கணுமோ, ஒரு திருமணம் ஸ்பீடாக நடக்கணும், ஒரு குழந்தை உடனே கன்ஃபார்ம் ஆகணும், உடனே வேலைவாய்ப்பு வரணும், உடனே அடுத்த விஷயங்கள் நடக்கணுமோ அந்த விஷயத்தை ஸ்பீடாக முடிச்சுக்கோங்க. எந்தெந்த விஷயங்கள் நிதானமாக இருக்கணுமோ அதை நிதானமாக இருந்து செய்யுங்கள். கண்டிப்பாக இந்த குரு வக்ர பயிற்சி பணம் சேமிப்பதற்கு ஒரு அருமையான காலகட்டம். வாழ்க்கையில் பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் அருமையான காலகட்டம். மகிழ்ச்சியும் சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பொன்னான நேரம்னு சொல்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பெயர், நட்சத்திரம் ரொம்ப முக்கியமாக வேணுங்க. அதை பண்ணுங்கள். உங்கள் பேரில் நானே அர்ச்சனை பண்ணுறேன். எந்த விதமான கட்டணமும் கிடையாதுங்க. உங்களுக்காக நான் இலவசமாக பண்ணுறேன். நீங்கள் இது மாதிரி தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்க்கணும் செய்யணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக தொடர்பில் இருப்போம். நன்றி, வணக்கம்.